அப்படியேப்பட்ட வசி சக்தி அது இல்லைன்னா நம்ம வீட்டில் பார்த்தோன்னா எதுவுமே கிடைக்காது. பொன் பொருள், ஒரு கணவன் மனைவி கூட ஒரு பொண்ணு தேடினாலே மனைவி அமையாது. இல்லைன்னா ஒரு வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யலான்னு பார்ப்போம், அதுவும் நடக்காது. இல்லை நம்ம ஏதாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைப்போம், அந்த வீடு தடைப்படும். இல்லை ஏதாவது ஒரு கெட்ட சக்தி கூட நம்மக்கிட்ட வந்துடும் அந்த வசி சக்தி இல்லைன்னா. இதே தாங்க கொடுத்து அப்படியே அந்த திருமணம் தடை விழுந்துரும். அப்போது அந்த திருமணம் தடைப்பட்டு லாஸ்ட்டில் எதுவுமே கிடைக்காத போயிடும். அதே மாதிரி நம்ம ஒரு லட்சுமி கட்டாசத்தை வசி பண்ணாலும் அந்த லட்சுமி தன்மையும் நம்மக்கிட்ட இருக்காது. அப்போ உலகத்தில் நமக்கு என்ன வேணும்? முதல் முறையாக வசியம், வசியம், வசியம். அப்படியேப்பட்ட வசியத்தை நம்ம எப்படி உருவாக்குறது? அந்த வசியம் இல்லைன்னா இந்த உலகத்தில் நம்ம எதையும் சாதிக்க முடியாது. ஏன்னா அப்படியேப்பட்ட வசியத்தை நம்ம எப்படி கொண்டு வரணும்னா இந்த மாதிரி நாட்களில் சாமி அதை அவுத்துரு, இந்த மாதிரி நாட்களில் நம்ம என்ன பண்ணோம்னா ஒவ்வொரு நாளும் அந்த வசித்தன்மை கொண்டு வர்றதுக்குன்னா மூலிகைகள், மைகள், மந்திரங்கள், இப்போ எல்லா விஷயத்துலையும் நம்ம ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு நம்ம யோசித்து செயல்படுத்தணும். இப்போ நம்ம வசியம் பண்ணணும். அப்போ அப்படிப்பட்ட வசியம் எப்படின்னா மாலை போடுறே.
ஈசனே ஆனந்த கூத்தனே ஐயா அழைத்திடுக. சிவமே சிவமே தருவாய் நலமே.
அப்படியேப்பட்ட வசியம் நம்ம எப்படி செய்யணும்னா ஒரு திருமண வசியம், கல்வி வசியம், தொழில் வசியம், ராஜ வசியம், குலதெய்வ வசியம், லட்சுமி வசியம், கல்வி வசியம், இந்த மாதிரி ஏகப்பட்ட வசியங்கள் இருக்குது. இந்த வசி சக்தி நம்ம இருந்தால், வசி சக்தி இல்லைன்னா நம்ம இவ்வளோ பிரச்சனைக்கு ஆளாகும். யாரும் மதிக்க மாட்டாங்க, தனிமையில் வாழ வைக்க பிடிக்காது, யாரை கண்டாலே நம்மளை கண்டால் பிடிக்காது, வெறுத்து விடுவாங்க. கூட இருக்கிறவங்களும் வெறுப்பாங்க, சம்மதம் இல்லாமல் பிரச்சனைக்கெல்லாம் சண்டை வரும். இதெல்லாம் காரணம் நம்ம கிட்ட வசியம் இல்லைன்னா. அதே மாதிரி தெய்வமும் நம்ம கிட்ட வராது, எந்த தெய்வம் நம்ம கிட்ட நாடாது வசி சக்தி இல்லைன்னா. ஆனால் அதே நம்ம கிட்ட வசி சக்தி இருந்தால் உலகத்தில் நம்ம என்ன வேணாலும் சாதிக்கலாம். ஒரு மனிதனுக்கு வசியம் என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சக்தி. தெய்வங்களே பாருங்க, அவங்கவுங்க அந்த வசித்தன்மை இருக்கிற கோயில்லையோ வசித்தன்மை இருக்கிறவங்கள தான் அதிகமாக ரசிப்பாங்க. நீங்கள் நல்லா பாருங்க, கணபதி கிருஷ்ணர் குழந்தை அவதாரங்கிறார் பாருங்க. இதெல்லாம் பார்த்தா நமக்கே அறியாமல் அப்படியே நம்மளே வசியேறுவோம் இந்த ரெண்டு அவதாரத்துக்கு. அதனால தான் அந்த ரெண்டு அவதாரத்துக்கு நம்ம அடிமை மாதிரி அப்படியே மயங்கி ஆற்றல் வந்துடும். அந்த மாதிரி நாம் என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு வசி சக்தி உற்பத்தி பண்ணணும். அப்போ அந்த வசி சக்தியை நம்ம கொண்டு வரணும். நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பௌர்ணமி நாளில் வசி பூஜையில் கலந்து அது மூலியமா நம்ம எல்லா சக்தியும் நம்ம உடம்புல ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு நம்ம போனோம்னா அனைத்து தடைகள் நீங்கிறோம், அனைத்து பிரச்சனைகள் விளைகிறோம், எந்த தடை இல்லாமல் நமக்கு நல்லதே நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம வசியம் பண்ணும்போது சில மூலிகைகள் கூட நம்ம பயன்படுத்தலாம். வசியம் நமக்கு நல்ல முகம் வசி வரணும்னா எல்லாருக்கும் நல்லா பாருங்க, வசி சக்தியில் வந்து 3 மூலிகை சொல்கிறேன். இந்த 3 மூலிகை யார் ஒருத்தர் வச்சுருக்காங்கன்னா அது எல்லாமே வசியம் இயற்கையாக வந்துடும். இந்த வெள்ளை குண்டுமணின்னு ஒரு மூலிகை இருக்கும். அந்த வெள்ளை குண்டுமணி மூலிகை வந்து நீங்கள் வெள்ளி தாயத்தில் போட்டு வச்சிங்கன்னா எப்படியாப்பட்ட இதுவும் வசியம் உண்டாகும். அதே மாதிரி இன்னொன்று வசியம் பார்த்தோன்னா சீதேவி செங்கலி நீர், அப்புறம் வெள்ளை இருக்கேன். இந்த 3 மூலிகையும் வசியத்துக்கு ரொம்ப பேர் போனது. இந்த 3 மூலிகை நீங்கள் வெள்ளி தாயத்தில் போட்டு நீங்கள் கழுத்தில் கட்டிக்கினா இயற்கையாகவே வசி சக்தி அதிகம். வெள்ளை இருக்க சீதேவி செங்கலி நீர் ரெண்டும் வெள்ளை குண்டுமணி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொன்று பார்த்தோன்னா நத்தச்சூரின்னு ஒரு செடி இருக்கும், அதுவும் வந்து பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இயற்கையாகவே நமக்கு வசி சக்தி வரும். அப்படி இல்லை வசி நம்ம எப்படி நம்ம உற்பத்தி பண்ணிக்கிறது என்ன, யார் ஒருவர் வந்து கணபதி மையை ஒரு வருடம் இல்லை ஒரு 6 மாதம் கணபதி மையை யார் பயன்படுத்தின்னு வராங்களோ இயற்கையாகவே அவங்களுக்கு வசி சக்தி வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கணபதி மையை உங்களால் அரைக்க முடியாது. நீங்களே இந்த வெள்ளை இருக்க மகா வெல்வம் பாருங்க, இல்லை சாதா வெல்வம், இந்த 2 மூலிகை எடுத்துங்க. அருகுமெல்லு விநாயகருக்கு போட்டு அதையும் எடுத்து 3த்தையும் எரித்து கறி ஆக்கிடுங்க. கறி ஆக்கிட்டு அதில் நெய்யை குழப்பி தினமும் வச்சுட்டு வந்து பாருங்க. ஓரளவுக்கு கணபதி ஓம் கணபதி வசி வசி சுவாகம் ஓம் கணபதி வசி சுவாகம்னு சொல்லி நம்ம மையை வச்சுட்டு வந்தாங்கன்னா ஒரு 6 மாதம் யார் ஒருத்தர் கண்டினியூ அந்த மையை வைக்கிறாங்களோ இயற்கையாகவே அவங்களுக்கு வசி சக்தி அதிகரிக்கும். அப்படி உங்களால் செய்ய முடியலன்னா நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். அந்த மையை யார் ஒருவர் கணபதி மையை நெற்றியில் வைக்கிறாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு எந்த தடையும் இருக்காது. அது எந்த தடையாக இருந்தாலும் பில்லி சூனியம் திருஷ்டி ஓம்பல் காற்று கருப்பு பேய் பிசாசு திருமண தடை கல்வி தடை அந்த தடை இந்த தடை தோஷம் எப்படியாப்பட்ட கெட்ட விஷயத்துக்கும் கணபதி மை யார் ஒருத்தர் பரிகாரம் பண்ணுறாங்களோ, நெத்தியில் வச்சுட்டு வராங்களோ, அப்போ விளங்கிரும். காரணம் என்னன்னா, அந்த கணபதியுடைய ஆற்றல் நமக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த நவ கிரகங்களே நம்ம கிட்ட கெட்ட வராது. அந்த கெடுதல் செய்யக்கூடிய சனி பவன், வேற எல்லா ராகு கேது, இதெல்லாம் நம்மளை கண்டாவே நடுங்கும், ஓடி போயிடும். காரணம் என்னன்னா, டேய் அப்பா அங்கே கணபதி இருக்கிறாரு, அவங்க உடம்புல கணபதி ஆற்றல் இருக்கு, அதனால நம்ம அவங்ககிட்ட போகக்கூடாது. அந்த கண்டிஷ்டி நல்லா பாருங்க, எவ்வளோ தெய்வங்கள் இருப்பாங்க. எந்த தெய்வங்களாவது கண்டிஷ்டி படம் வச்சுக்கிறாங்களா பார்த்தியா? கணபதி மட்டும் தான் வைப்பாங்க. அந்த கணபதி கிட்ட மட்டும்தான் கண்டிஷ்டி விளக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு, வேற யாருக்கிட்டையும் கிடையாது. தெய்வத்துக்கே கண்டிஷ்டி. அப்படியேப்பட்ட அந்த கணபதி மை வச்சா கண்டிஷ்டியும் கிடையாது, ஓம்பலும் கிடையாது, எதுவுமே கிடையாது. தரித்திரம், பீடை எது இருந்தாலும் ஓடிடும். அதே மாதிரி ஒரு வீட்டில் வந்து குழந்தைகள் எப்பயுமே அடங்க மாட்டாங்க. துரு துரு துருன்னு ஏதாவது ஒன்று தடைகள் போட்டுன்னு அடங்கவே மாட்டாங்க. ரொம்ப வாய்ஸ் எல்லாம் அதிகமாக கொடுப்பாங்க. அப்படியேப்பட்டவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கணபதி மையம் அந்த குழந்தைங்களுக்கு வச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த குழந்தை துரு துருன்னு ரொம்ப அடங்காத இருக்கிற குழந்தை கூட அந்த குழந்தை சாந்தமாக அப்படியே மாறிடும். இதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, இப்போ ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு ஹெவி டோஸ் போட்டு உடனே சரியான மாதிரி அந்த மாதிரி மக்கள் நினைக்கிறாங்க. எப்பவுமே அது வந்து பார்த்தோன்னா உடனே சரியாகும், மீண்டும் அது வரும். இப்போ நம்ம சளி பிடிச்சிக்குது, சளி பிடிச்சிக்கின்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஊசியை போட்டு மூக்கு அடைப்பு எல்லாம் போயிட்டு ஊசியை போட்டு தடுத்து நிறுத்திடுறோம். உடனே அது என்ன பண்ணுன்னா திரும்ப 3 மாதம் பொறுத்து திரும்ப அந்த ரிவிஷன் வரும். ஆனால் அதே அந்த சளியை வந்து நம்ம அதே வந்து பார்த்தோன்னா ஊசி போடாமல் கொஞ்ச நாள் இருந்தோம்னா நம்ம எச்சிலேருந்து வெளியே வந்து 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 நமக்கு திரும்ப வராது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், போன உடனே ஊசி போட்டோம். அதே மாதிரி தான் இந்த மூலிகையும் அப்படி தான், கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும், ஆனால் நிரந்தரமாக குணமாகும், லைஃபுக்கும் நல்லா இருக்கும். அப்படியேப்பட்ட அந்த குழந்தைங்களுக்கு இந்த கல்வி தடை, இந்த பசங்க அடங்க மாட்டேதுங்க, துரு துருன்னு இருக்குதுங்க, தோஷம் இருக்குது, இதுங்கெல்லாம் அடிக்கடி உளுந்தது பயம், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த கணபதி மையம் நெத்தியில் வச்சுட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக அது எவ்வளோ பெரிய திசை, நவகிரகம் பிரச்சனை, சனி பிரச்சனை, எந்த பிரச்சனை, லொட்டு லொசு எதாக இருந்தாலும் இது அடிஸ்டல் போயிடும். ஏன்னா கணபதி அந்த இது உடம்புல இருக்கிறாரு, நம்ம போகக்கூடாது. அந்த நவகிரகங்களே இதை பார்த்து மகிழும். நவகிரகங்களை பாட்டே விட்டுக்கிறாங்களே என்ன, கணபதி கண்டா மகிழுன்ட்டு. அப்படியேப்பட்ட கணபதியே மகிழும். இதுக்கெல்லாம் காரணம் நான்லாம் இவ்வளோ தில்ல தைரியமாக பேசுகிறேன். அந்த சனி பவனை கூட எதுக்குறேன், ஏய் சனி பவனை என் அனுமதி இல்லாமல் எங்கிட்ட வரக்கூடாது, வந்தனா தொலைச்சி போடு, இப்படி மேட்டேன் அவங்களே. அந்த அளவுக்கு பூசை திட்டுறேன், நீ யாரா எங்கிட்ட வர்றது, உனக்கு யாரா அந்த ரூல்ஸ் கொடுத்த போடான்னு. என் அனுமதி இல்லாமல் யாரும் எடுக்கலாம். யமனே தான் சொல்கிறேனே, யம தர்மனே வந்து நம்மக்கிட்ட பிச்சை கேட்கணும், ஐயா கொடுங்க பிச்சைக்கு. ஏன்னா நம்ம அனுமதி இல்லாமல் உயிர் எடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வெறித்தனமாக தைரியத்தை கொண்டு வந்துட்டோம்னா யம தர்மனே பயப்படுவான். அந்த எதாவது ராகு கேது, அது ஏதோ ஒன்று ஏதோ லொட்டு லொசுக்கெல்லாம் சொல்லுவாங்க ஜாதகத்தில். இதெல்லாம் நம்மளை கண்ணு ஓடணும், தெருக்கடிச்சு ஓடணும். நம்ம தான் முழுமையாக கணபதியை நம்பிட்டோம், உங்கள் குலதெய்வத்தை நம்பிட்டோம், இஷ்ட தேவதை உச்சிஷ்டகாலையை நம்பிட்டோம். இதுக்கு மேலே நம்ம எதுக்கு பயப்படணும்? அதனால தான் நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், ஜாதகம் வேண்டா.
ஜாதகத்தை நம்பினாங்கன்னா குடிசர் ஆயிடுவோம். ஜாதகத்தை நம்பி நம்பி எத்தனை பொண்ணுங்க தெரியுமா, எத்தனை பசங்க ஃபெயிலியர் ஆகிக்கிறாங்க தெரியுமா? ஜாதகக்காரன் போகிறது, அவன் போய் ஏதோ ஒன்று சொல்லி விட்றான். அவன் 100 ரூபாய் வாங்கிட்டு 500 ரூபாய் வாங்கிட்டு தேவையில்லாமல் சொல்லி விட்டு நம்ம மனசை திசை திருப்பி விட்டு நம்ம அதே வேதல்ல உக்காந்துக்குவோம். அது என்ன பண்ணும், நடந்துடும். நம்ம நினைக்கிறது தான். அதே ஜாதகங்களை கீதங்களை இதெல்லாம் எவன்டா படைச்சான், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. 100 ரூபாய்க்கோசம் இது வியாபாரத்துக்கோசம் படைக்கப்பட்ட தூக்கி வீசாட்டு. நம்ம இறைவன் இருக்கிறாரு, கடவுள் இருக்கிறாரு, எல்லாமே இருக்கிறாரு. நம்ம வெறித்தனமாக கொண்டு வாங்க. இதுக்கு மேலே என்ன இருக்கு சொல்லு பார்க்கலாம். நம்ம கடவுள் கொடுத்தது 24 மணி நேரம் நல்ல நேரம். ஒரு பையன் ஒரு பொண்ணு அழகா பிறக்குது, நல்ல ஆள் வாரிசு, கெட்ட நேரத்தில் பிறந்துட்டான். உடனே நீ என்ன பண்ண, ஐயோ கெட்ட நேரத்தில் பிறந்துட்டான்னு தூக்கி வீசாட்டிடுறியா? எடுத்துட்டு வந்து வளர்த்தல, அதை வளர்த்தி நம்ம பார்க்கல. அந்த குழந்தை தாங்க நல்லா வரும். நான் அடிக்கடிக்க சொல்லுவேன் என் ஸ்டூடெண்ட்ஸ் வேணுமணிக்கு என்ன பண்ணுவேன் தெரியுமா, கெட்ட நேரத்தில் பூஜை பண்ணுங்கன்னு ஆரம்பிச்சேன். என்னடா இது சாமி கேட்டதை தப்பா போச்சுன்னு சில பேர் கேட்பாங்க. நான் வேணுமணிக்கு தான் சொல்லுவேன், ஏய் இந்த நேரத்தில் பண்ணுப்பா, அவ்வளோதான் பார்த்துக்கலாம். அவன் முழிப்பான், என்னடா சாமி குருவாரம் சுக்கரவாரம்லாம் சொல்லி போட்டு இந்த நேரத்தில் யமகண்டத்தில் பூஜை பண்ண சொல்கிறாரு. ஆனால் அவன் போட்டு தலைகளை திரும்பியும் ஃபோன் பண்ணான், ஐயா கொஞ்சம் நேரம் சரியில்லை யமகண்டம். ஏய் நீ நேரத்தை பார்க்குறேன்னா அந்த புக்கில் இருக்கிறத பார்த்துக்கோ, நான் சொன்னதை கேளு, நான் சொல்கிறேன் அது எவ்வளோ பெரிய என்ன எம்மனா கட்டம் திசை கட்டம் எந்த நான் கெட்டது எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ பண்ணுறான்னு துணிஞ்சி. அது காரணம் என்ன, துணிச்சல். நம்மக்கிட்ட கணபதி இருக்கிறாரு, நமக்கு தாய் தந்தை கடவுள் இருக்கும்போது எதுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் பயந்துன்னு நேர காலம் பார்த்துட்டு. அதனால் இந்த உலகத்தில் நம்ம எந்த நேரம் இருந்தாலும் கடவுள் கொடுத்தது நல்ல நேரம். அப்படிப்பட்ட நல்ல நேரத்தை நம்ம பயன்படுத்தினாதான் வாழ்க்கையில் இருக்கும். நீயே ஒரு நம்மளை ஒவ்வொரு நேரமும் கடவுளாக படைக்கப்பட்ட அந்த நேரத்தை நீயே ஒரு கெட்ட நேரம்னு சொல்லி சொல்லி அது சொல்ல, டே பாவிங்களே, நான் என்னைக்கடா வாய்த்தான்னு சொன்னேன், நான் கெடுதல் பண்ணுறேன் அதை பண்ண, நீங்களே சொல்லிங்கடா, நீங்களே கெட்ட நேரம்னு சொல்லிங்கடா, நீங்களே இப்படி பண்ணீங்கடான்ட்டு அது பாட்டுக்கு பாவம் இருக்கும். ஆனால் நாம் பக்கம் நாவுக்கு இது பாரு, இந்த ஜோசிக்காரன் பேசி கேட்டுன்னு இதையவே மடக்கி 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 சொல்லி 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 நம்ம வாழ்க்கையை சீரழிச்சுக்கிறோம். நான் எத்தனையோ பெண்கள் எத்தனையோ ஆண்களை பார்த்துருக்கிறேன். என்கிட்ட வந்தவங்கள நான் சொல்லுவேன், ஜாதகத்தை நம்பாதங்க நம்பாதங்கன்னா. அந்த ஜாதகத்தை நம்பி இன்னும் நிறைய பேருக்கு இன்னும் கிட்டத்தட்ட 35 வயசு 39 வயசு ஆகியும் கல்யாணம் ஆகல.